சட்டமன்ற தேர்தலுக்காக வாக்குறுதிகளை தயாரிக்கும் பணியில் அரசியல் கட்சிகள் மும்முரம் காட்டி வரும் நிலையில் தங்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் பகுதி மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
மாற்றுத்திறனாளிகளாகிய எங்களுக்கு உதவித்தொகை என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. கடும் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களிலே முடங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு 2500 ரூபாய் பராமரிப்பு தொகை தான் வழங்கப்படுகிறது. மற்றவர்களுக்கு 1500 ரூபாய் தான் வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்களை விட பார்க்கும்போது மற்ற மாநிலங்களில் உதவித்தொகை அதிகமாக இருக்கிறது. வருகின்ற கட்சிகள் அநேக வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க. எங்களுடைய கோரிக்கையும் எங்களுடைய எண்ணம் என்னவென்றால் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை அதிகரித்து கொடுக்கத்தான் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
எங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை இருக்கிறது. அதில் முக்கியமான கோரிக்கை என்னென்னா, அந்த ஆந்திராவில் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆந்திரா சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க அங்கே மாற்றுத்திறனாளிக்குன்னு சொன்னால் 6000, 10,000, அந்த 15,000 இந்த கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி. அதே போல் இங்கேயும் நடைபெற இருக்கின்ற அந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை இது வண்ணமாக பண்ணி தரணும்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மாவட்டத்தின் ஒரு தொகுதி மாற்றுத்திறனாளிகளுக்கான தொகுதியாக அறிவிக்கப்படும் என அரசியல் கட்சியினர் வாக்குறுதி தந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
மக்கள் குரல் பகுதியில் பத்மநாபபுரம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.